இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு நடக்கப் போகும் பலன் எப்படி இருக்கும் என்றால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மிக மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாமே உங்களை நாடி வந்தாலும் உங்களுக்கு சில சிரமங்கள் இருந்தே தீரும்.
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
உங்களுடைய கஷ்டத்திற்கு ஈடு கொடுக்க முடியாது. ஏனென்றால் உங்களை மௌனமாக்கிவிடும். நீங்கள் மௌனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பொருளாதாரத்திலும் சரி, உங்கள் உடல்நிலையிலும் சரி, அந்த உடல்நிலை என்பது அவரவர்கள் வயதிற்கு ஏற்ப நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் 30 வயதா, 40 வயதா, 50 வயதா, 60 வயதா, 70 வயதா, கடக ராசியில் கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் அந்த ஜூலை 15க்கு பிறகு அந்த பிறந்தவர்கள், அந்த மாத இறுதி வரையும் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை முன்னும் பின்னும் இருக்கும் கிரகங்கள் தான் நிர்ணயிக்கிறது.